சார் லேட் ஆயிடுச்சு சார், நான் ஒத்துக்கிறேன். எக்ஸோ ரீசன் சரிங்களா, லேட் ஆயிடுச்சு. ஆனா வந்து அந்த 41 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் விஜய் மட்டும் அதுக்கு பொறுப்பேற்றிருக்க முடியாது சார், சரிங்களா? கரெக்டான ஆர்கனைஸ் பண்ணல அவங்க அங்க, சரிங்களா? இவ்வளோ பெரிய க்ரௌட், ஒரு இடம் ரொம்ப சின்னது. இதுக்கு முன்னாடி 4-5 இடத்துல வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் வந்திருக்காரு. இந்த மாதிரி அசம்பாவிதம்லாம் அங்கே எதுவுமே நடக்கல கரெக்டா. இருக்கிற எல்லா தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நடந்த அன்னைக்கு நைட் வந்து பிரஸ்ல என்ன சொன்னாங்க, விஜய் மேல தப்பு இல்லை, விஜய் மேல தப்பு இல்லை. சடனா எல்லாரும் அடுத்த நாள் சேஞ்ச் ஆயிட்டாங்க, விஜய் மட்டும் ப்ளேம் பண்றாங்கன்னு தெரியல எனக்கு சார். நான் என்ன சொல்றேன்னா வச்சுக்கோங்களேன், நான் வந்து சார் அதான் ஒன்று சொல்லுவாங்க, தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் பின்னர் தர்மமே வெல்லும். இது உங்களுக்கு புரியுதுல நான் என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு நான் வந்து யாரை வேணாலும் ப்ளேம் பண்ணலாம், விஜய் வந்து பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு. கண்டிப்பா விஜய் மேல தப்பு இல்லை சார். நீங்க நினைச்சிருப்பீங்களா அவர் தூங்கி எத்தனை நாள் ஆயிருக்கும் அப்படின்னு? அவரோட கண்ணு சொல்லுதுங்க சார், அவருக்கு வந்து தூக்கம் வந்து ப்ராப்பரா கிடைக்கல அப்படின்னு சொல்லி. 41 பேர் என்ன நானும் தானே ஒரு காரணம் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் வேற வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 முள்ளு மாதிரி அவர் குத்திட்டு இருக்காங்க சார் எல்லாரும். வேணாம் சார்.
சார், இன்னைக்கு விசாரணையில என்னென்ன அம்சம் இடம்பெறும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இதுல ஏற்கனவே தமிழ்நாடு போலீசார் வழக்கு பதிவு செய்யும் போது கூட முதல் முதல்ல அவங்க தான் வழக்கு பதிவு செஞ்சாங்க. தமிழ்நாடு போலீசார் வழக்கு பதிவு செய்யும் போது கூட விஜய் பேரை முதல்ல சேர்க்கவே இல்லை. இது வரைக்குமே விஜய் பேரு எந்த எஃப்ஐஆர்லயும் சேர்க்கப்படல.
சரிங்க,
இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியில விஜய் தான் முக்கியமான பிரமுகர், முக்கிய தலைவர். அவருக்காக தான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது அப்படின்னும் போது அவர் தாமதமாக வந்ததா இருக்கட்டும், அங்க எதிர்பாராத சம்பவம் நடந்த பிறகு அவர் அங்கிருந்து உடனே போயிட்டாரு, அங்க பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்கல அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் தொடர்ந்து வருது.
கண்டிப்பா சார். நான் என்ன சொல்றேன்னா வச்சுக்கோங்களேன், விஜய் வந்து நடந்த சார், விஜய் வந்து மறுபடியும் அந்த அவங்க கிட்ட போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ப்ராப்ளம் ஆயிருக்கும் சார். அங்க எமோஷனல் ஆயிருக்கும் சார், சரிங்களா?
என்ன ப்ராப்ளம் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ப்ராப்ளம் ஆயிரும் சார். அவர் உடனே வந்து அதுல போறது வந்து கரெக்ட் இல்லை சார், சரிங்களா? விஜய் வந்து அவருக்கு சார், நான் வந்து எனக்கு வந்து இப்போ நான் விஜய் சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, சரிங்களா? நான் வந்து விஜய்க்கு ஒன்று சொல்லணுன்றதெல்லாம் கிடையாது. வயசுல என்னை விட ரொம்ப ஒரு மூத்தவர், அவருக்கே தெரியும் சார். இப்போ 41 பேர் இறந்துட்டாங்க சார். நான் அந்த டைம்ல போயிட்டு அவங்கள ஃபேமிலியை கட்டி பிடிச்சிட்டு சாரி மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், என்னால் பண்ண முடியாது. பட் நீங்க என்ன புரிஞ்சுங்களா, பக்கத்துல இருக்கிறவங்க ஏதாவது ப்ராப்ளம் அங்கே கிரியேட் பண்ணலாம். அதனால தான் விஜய் வந்து அங்கேருந்து உடனே போயிட்டார். மற்றபடி அவருக்கு வந்து விட்டுட்டு போகணும்னு வரல சார். அவர் நிறைய விட்டுட்டு வரார் சார் தமிழ்நாட்டு மக்களுக்கு. ஓகே, 250 கோடி 300 கோடி வரும் சம்பளம் வந்து வேணாம், எனக்கு வேணாம், சரிங்களா? ஒன்றும் இல்லை சார், வருஷத்துக்கு 4 படம் 1000 கோடி அசால்ட்டா அடிச்சுட்டு போயினே இருக்கலாம். பட் ஸ்டில் நான் தமிழ்நாடு மக்களுக்கு எதை பண்ணணும்? அவர் என்ன சொல்றாரு, வெரி கிளியர்லி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து இன்னைக்கு விஜய் தளபதி விஜய்ன்றது உங்களால மட்டும்தான் கண்டிப்பா உங்களுக்கு நான் செய்ய வரேன். வழி விடுங்க சார், வரட்டும். 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் கண்டிப்பா வரும்ல. இப்ப விஜய் வராரு சார், அவர் வந்து பண்றாரு. அவரோட பண்ணது வந்து எங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லை, நாங்க கண்டிப்பா வேற தலைவர் தேர்ந்தெடுத்து போயிட்டே இருப்போம். இது ஒன்றும் பெர்மனன்ட் கிடையாது.
கண்டிப்பா அதை வந்து கண்டிப்பா மக்கள் தீர்மானம் பண்ணுவாங்க. இன்னைக்கு நம்ம இந்த விசாரணையை பத்தி மட்டும் இன்னும் தீவிரமா பேசலாம். இன்னொரு விஜய் ரசிகரும் இருக்காரு, அதே போல தவெக தொண்டர் இருக்காரு, இவர்கிட்ட கேட்போம். சார், முதல்ல சொல்லுங்க, இன்னைக்கு விசாரணைக்கு ஆஜராயிருக்காரு, இது எவ்வளவு பெரிய பாதிப்பை விஜய்க்கு ஏற்படுத்தும்? என்றால் சிபிஐ விசாரணைன்னா சும்மா கிடையாது. இது வரைக்கும் அவர் பேர் எஃப்ஐஆர்ல இல்லைன்னா கூட அவருடைய பாத்திரமும் தவறும் இங்கே இருக்குது அப்படின்றது ஒரு அர்த்தமா பார்க்கப்படுது.
இல்ல, இந்த விசாரணையை வந்து நம்ம அப்படி கூடாது.
இந்த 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 கரூர் சம்பவம் வந்து இவரோட ரேலியில நடந்தனால சிபிஐ வந்து அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறனால விசாரிக்கிறாங்க அவங்கள. விசாரணையில நடந்த உண்மையில சிபிஐ கேட்கிற விசாரணையில வந்து எல்லா பதிலும் விஜய் சொல்ல போறாரு. இதுல அவருக்கு இந்த ஒரு நடந்த சம்பவத்திலிருந்து அவருக்கு மன உளைச்சல் கண்டிப்பா இருந்திருக்கும். அவர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட எல்லாரையும் கூப்பிட்டு அதுக்குள்ள ஆறுதல் சொல்லி அவங்கள்ட்ட என்னென்ன நன்றி மன்னிப்பு கேட்டுட்டாப்ல. இருந்தாலும் சட்டபூர்வமானது வந்து உச்சநீதிமன்றத்தில் அறிவித்தபடி சிபிஐ விசாரணை நடந்து கொண்டிருக்கீங்க. இப்போ அதுக்கு ஆஜராக நேற்று சம்மன் கொடுத்தனால இன்னைக்கு வந்திருக்காப்ல. இன்னைக்கு விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. சிபிஐ கேட்கிற அனைத்து கேள்விக்கும் ஒரு பதில் சொல்லுவாரு. அதுக்கப்புறம் சிபிஐ நடக்கிற என்கொயரியில நேற்று என்ன உண்மைங்கிறது நமக்கு தெரிய வரும்.
சாதாரணமாவே ஒரு சிபிஐ ஒரு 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 நபரை விசாரணைக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னா அவர் மேல ஏதோ ஒரு தவறு இருக்கு அப்படின்றது சாதாரணமா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். சாட்சிகளை கூட சில நேரத்துல கூப்பிட்டு விசாரிப்பாங்க. ஆனா இந்த வழக்கை பொறுத்த மட்டும் பிரதான ஒரு நபராக விஜய் அங்க இருக்கிறார். அவர் மேல குற்றச்சாட்டு என்னன்னா தாமதமாக வந்தது அப்படின்னு பொதுவா சொல்லப்படுது. ஆனா எந்த இடத்துல எஃப்ஐஆர்லயோ மற்ற இடங்கள்லயோ இதெல்லாம் மென்ஷன் படுத்தப்படல, அவரோட பேர் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்படல. ஆனாலும் இப்ப நினைச்சா கூட அவர் மீது தவறு உறுதி செய்யப்பட்டால் அவரது பேரை குற்றப்பத்திரிகை, அதாவது சார்ஜ் ஷீட்ல சேர்க்க முடியும். ஒருவேளை அவர் சார்ஜ் ஷீட்ல சேர்க்கப்படுவார் அப்படின்ற மனநிலை உங்களுக்கு இருக்கா?
இல்ல, அதே மாதிரி இல்லை. இது வந்து ஒரு விசாரணை. ஏன்னா இந்த அந்த அந்த ரேலி வந்து இவரை மையப்படுத்தி தான் நடக்குது கரூர்ல. அதுல நடந்ததெல்லாம் அவரை பார்க்க வந்ததுனாலதான் மக்கள் இறந்து போறாங்க. அதனால இவர் ஒரு அந்த கரிஸ்மேட்டிக் ஃபிகராக இருந்தனாலதான் அவ்வளவு மக்கள் கூடியிருக்காங்க. அதை மேனேஜ் பண்ண முடியாம தான் அந்த ஸ்டாம்பேட் நடந்துச்சாங்க. அந்த ஒரு மையப்புள்ளியில முதல்ல ஏற்கனவே அந்த கட்சி நபர்களோட முக்கிய புள்ளிகளை கூட்டி ஏற்கனவே ஒரு விசாரணை நடந்ததுக்கு அப்புறம் இப்ப இவர் விசாரிக்கலன்னா அது முழுமை பெறாதுங்கிறதுக்கு இவர்கிட்டயும் அந்த இவரோட தவறு என்னங்கிறத விசாரிக்கிறதுக்கும் இவரோட மனநிலை என்ன அப்படிங்கிறது சிபிஐயோட சட்டப்பூர்வமான அந்த நடவடிக்கைகளை அவங்க நடைமுறைப்படுத்திருக்காங்க. அது சட்டப்படி இவரும் வந்து அட்டன் பண்றதான் சரியா தவிர இதை இது பண்ணாம இருந்தா தவறாயிடும். அதனால அவரோட கருத்து தெரிவிக்கிறதுக்கு அவர் வந்திருக்கப்ப அந்த கேள்விக்கு அவர் எல்லாம் பதில் சொல்லுவாரு.
இது விஜயுடைய அரசியல் பயணத்துல ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தை உண்டாக்குமா இந்த ஒரு விஷயம்? ஏனென்றால் விஜய் வந்து எழுச்சி நாயகன் அப்படின்லாம் நீங்க சொல்லிடுறீங்க, இவ்வளவு நேரம் சத்தம் கூட போட்டிருந்தீங்க, அதெல்லாம் நம்ம கேட்க முடிஞ்சது. இது விஜயோட அரசியல் பயணத்துல எவ்வளவு பெரிய அழுத்தத்தை உண்டாக்கும், அதுல இருந்து எப்படி மீண்டு வருவார்?
இது வந்து ஒரு நடிகர் ஒரு சினிமாக்கு வர்றாருன்னா அது வந்து இயல்பு தான். இது வந்து எந்த நடிகர் எந்த ஊர்ல இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து பல கடுமையான இது வந்து கொடுப்பாங்க தான். இது இந்த காலத்துல எம்ஜிஆர் வந்து உலக சுற்று வாலிபன் எடுத்தப்போ அவருக்கு நடந்த பிரச்சனையில இருந்து அவர் மீண்டும் வந்து தமிழ்நாட்டோட முதல்வர். அது மாதிரி இவருக்கு இப்போ நீங்க ஜனநாயகன் படம் எடுத்து கடைசி படமா இன்னைக்கு ரிலீஸ் பண்ண நினைக்கிறாரு. அதனால பல பிரச்சனைகள், சென்சார் பிரச்சனை இருக்கு. அது வந்து அவரோட தொழில், அதை முடிச்சுட்டு மக்களை சேவை பண்ணுங்கிற ஒரு எண்ணத்துல உள்ள வராங்க. அது தவறு கிடையாது. யார் வேணா ஜனநாயகத்துல யார் வேணா மக்களை சேவை பண்ண உள்ள வரலாம். அது மக்கள்கிட்ட, அதுவும் இளைஞர்கிட்ட வந்து ஒரு எழுச்சி இருக்கிறப்போ அவங்கள நம்ம சப்போர்ட் பண்றோங்கிறது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி வந்து இயல்பு. அது மத்திய அரசா இருக்கலாம், மாநில அரசா இருக்கலாம்.
2.66 கோடிக்கும் அதிக.